கிழவன் வேஷத்துல வந்து வள்ளிட்ட கேக்குறாரு, வள்ளி வள்ளி எனக்கு ரொம்ப பசிக்குது வள்ளி, ஏதாவது சாப்பிடுத்தா வள்ளி அப்படின்னு கேட்டாராம். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். அது என்னன்னு தெரியுமா? மானம், பெருமை, கல்வி, பண்பு, அறிவு, ஈகை குணம், தவம், முயற்சி, காதல், உயர்வு, இப்படிப்பட்ட 10 விஷயங்களுமே பறந்து போயிரும். அதனால நீங்க எல்லாருமே பசிக்கும் போதே சீக்கிரமா சாப்பிட்டுருங்க. இப்போ வள்ளி கொஞ்சம் தேனும் தினை மாவும் கொடுக்குறா. அதை சாப்பிட்ட கிழவனுக்கு விக்கல் வந்துருச்சு. வள்ளி வள்ளி எனக்கு கொஞ்சம் தண்ணி தா வள்ளி அப்படின்னு கேட்டாராம். வள்ளி உடனே அவரை பிடிச்ச சொன கிணத்துல தள்ளி விட்டாளாம். அந்த சொன தண்ணியை குடிச்சிட்டு வெளில வந்த கிழவன், தாகம் தீர்ந்ததடி தங்கமே இப்ப மோகம் வந்ததடி ஸ்வர்ணமே, தாகம் தீர்ந்ததடி தங்கமே இப்ப மோகம் வந்ததடி ஸ்வர்ணமே, வள்ளி வள்ளி நீ என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறியா வள்ளி அப்படின்னு கேட்டாராம். வள்ளியும் சின்ன பொண்ணு, அழகான பொண்ணு, கிழவனை போய் யாராவது கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? அதெல்லாம் பண்ணிக்க முடியாது போயான்னு விரட்டி விட்டாளாம். உடனே முருகன் அவருடைய அண்ணனான பிள்ளையார பற்றியே கூப்பிடுறாராம். இப்போ யானை வேகமா வருது. வள்ளி அப்படியே பயந்து போய் அந்த கிழவன்ட்ட ஒட்டிக்கிட்டாளாம். அந்த கிழவன் வேஷத்தை கலைச்சிட்டு அழகன் முருகனா காட்சி தராரு. இப்போ வள்ளியையும் நல்லபடியா திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. மங்களம் சுப மங்களம் மங்களம் நித்திய மங்களம் மங்களம் சுப மங்களம் மங்களம் நித்திய மங்களம். அக்கூர மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. இப்போ வள்ளி திருக்கல்யாணம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது.